Naam thamilar katchiயுடைய கரும்பு vivasaai sinnam இப்போ வந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன்னா இந்த முறை வந்து கரும்பு vivasaai sinnam வந்து நாம் தமிழருக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் கமிஷன் சொல்லிருச்சு. அது ஏற்கனவே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் முன்னாடியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணது முன்னாடி வந்து யார் வந்து தேர்தல் கமிஷன்ட்ட வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சின்னம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுனாங்க, கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி வந்து ஒரு 7 மாநிலத்தில் வந்து அவங்க கட்சி வச்சிருக்காங்களா, இந்த கட்சிக்கு வந்து கரும்பு விவசாய சின்னம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சை வெடிச்சிச்சு. அந்த சர்ச்சையில வந்து நாங்கள் பல 5 வருஷமா வந்து நாங்கள் கரும்பு விவசாய சின்னத்தில் நிற்கிறோம், அதனால வந்து இது எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி Naam thamilar katchi சட்ட போராட்டத்தில் இறங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். சட்ட போராட்டத்தில் மட்டும்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேரம் வந்து தேர்தல் கமிஷன் போய் கேட்குறாங்க. தேர்தல் கமிஷனை கேட்கும்போது தேர்தல் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து முன்கூட்டியே வந்திருக்கணும், இப்போ வந்து யார் முத வராங்களோ அவங்களுக்கு அந்த சின்னம் கொடுப்போம். இப்போ வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணது வந்து பிப்ரவரி மாதம் பண்ணீங்க, அதே இது வந்து கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி வந்து டிசம்பர் மாதமே அப்ளை பண்ணிட்டாங்க, அதனால வந்து நாங்கள் அவங்க அந்த கரும்பு விவசாய சின்னத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்க எப்படியாச்சும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது முடியாதுங்க, முன்னாடி வரவங்களுக்கு தான் முன்னுரிமை, அவங்க முன்னாடி வந்துட்டாங்க, அதனால அவங்க கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவங்க நாங்கள் வந்து கோர்ட்டு மூலம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு மூலம் கேட்குறாங்க. எங்க நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் அவங்க கேட்குறாங்க. உயர்நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்கே இருக்கிற தலைமை நீதிபதி மன்மோகன் அப்படிங்கிற வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து தேர்தல் கமிஷன் சொன்ன மாதிரி யாரு முன்னுரிமை வந்து யாரு முன்னாடி வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த சின்னத்தை வந்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வந்து விதிப்படி வந்து குறிப்பிட்ட ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாக்கு சதவீதமும் அந்த அளவு வாங்கியிருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டு அந்த சின்னங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் வந்து இன்னும் அங்கீகரிக்கப்படலை, அதே மாதிரி எம்எல்ஏவோ எம்பியாவோ இதுவரை குறிப்பிட்ட அளவு வரல, அதனால வந்து தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுதோ அதுதான் வந்து தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ராசி இல்லை, லக்கு இல்லை, உங்களுக்கு வந்து கரும்பு விவசாய சின்னம் வந்து உங்களுக்கு ராசியே கிடையாது, அதனால வேற சின்னத்துக்கு நீங்க பாருங்க, உங்களுக்கு ராசியான சின்னத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. என்னடா இது உயர்நீதிமன்றம் இப்படி சொல்லிருச்சு, என்னடா பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா, நீ அடுத்து வந்து நம்ம உச்ச நீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு சொல்லி Naam thamilar katchi ஒரே அடுத்த வந்து உச்ச நீதிமன்றத்தை நாடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அடுத்து வந்து உச்ச நீதிமன்றத்தில் போய் நம்ம முறையிடுவோம். ஏன்னா தேர்தல் கமிஷன் முடியாதுன்றுச்சு, உயர்நீதிமன்றம் முடியாதுன்னுச்சு, அடுத்து உச்ச நீதிமன்றம் தான் இறுதி கடைசி. உச்ச நீதிமன்றத்தில் போய் நம்மளுக்கான உரிமையை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி Naam Thamilar இப்போ ரெடியா இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, Naam thamilar katchi சேர்ந்தவங்க நாங்க வந்து குறிப்பிட்ட சதவீதம் வாங்கிட்டோம், கடந்த 5 ஆண்டுகளாக ஒரே சின்னத்தில் தான் நிற்கிறோம், ஒரே சின்னத்தில் நிற்கிறோம். அதே மாதிரி வந்து டேக்ஸ் வந்து நாங்கள் கட்டிக்கிருக்கோம், இதுதான் ரூல்ஸு, அதுபடி செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இன்னும் அங்கீகரிக்கப்படவே இல்லைன்றாங்க, அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்றாங்க. இவங்க நாங்கள் 5 வருஷமா ஒரே கட்சியில் நிற்கிறோம்ன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் முன்னாடி வந்து வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுப்போம்ன்றாங்க. இப்படி பல விவாதங்கள் ஓடிக்கிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கரும்பு விவசாய சின்னம் வந்து பொதுவான ஒரு சின்னம், அது யாருக்கும் வந்து உரிமையானது கிடையாது, பொதுவான சின்னன்றதுனால நாங்கள் முதல் வரவங்களுக்கே கொடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க. இப்போ அதுதான் இன்னைக்கு வந்து பல Naam thamilar katchi சேர்ந்தவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. என்னடா இது, இது வரைக்கும் வந்து நம்ம விவசாய சின்னத்தை வச்சே வந்து எல்லா இடத்துலையும் வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டா இப்போ என்ன செய்யுது அப்படின்போது, எதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி seeman ஒரு முடிவு எடுத்துக்காருங்க. seeman ஒரு முடிவு எடுத்து என்ன சொல்றாருன்னா, அவரு இந்த கரும்பு விவசாய சின்னமே வரலன்னு வச்சுங்க, பிரச்சனையே கிடையாதுங்க, அடுத்த ஒரு சின்னம் கொடுக்கட்டும், அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி நம்ம வாக்காளர்கிட்ட போய் இந்த எங்கள் சின்னம் Naam thamilar sinnam கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளுக்கு வந்து வாக்காளர்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. சரி, இளைஞர்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு பார்த்தா சோசியல் மீடியா மூலம் வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு கவலையே கிடையாது, கொடுத்தா சரி. ஏன்னா நாங்கள் 5 வருஷமா வந்து 5 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த விவசாய சின்னம் தான் எங்கள் சின்னம் சொல்லி மக்கள்கிட்ட பிரபலப்படுத்தியிருக்கோம். அதனால இப்போ போராடுவோம், இது வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்போம். கடைசி வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் கேட்போம். உச்சநீதிமன்றமும் முடியாதுன்னு சொல்லிட்டா அடுத்து புது சின்னம் கொடுத்தா புது சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுவோம். எத்தனை சோசியல் மீடியா இருக்கோ அத்தனை சோசியல் மீடியாவை நம்ம பப்ளிசிட்டி பண்ணுவோம். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எத்தனை இருக்கோ, எக்ஸ் தளமாக இருந்தாலும் சரி, ட்விட்டராக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் கொண்டு போய் நம்ம தான் சின்னம் சொல்லி பப்ளிசிட்டி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் seeman இருக்காரு. இருந்தாலும் வந்து தம்பிகள், அதாவது Naam thamilar தமிழுக்கு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம இது வரைக்கும் வந்து கரும்பு விவசாயி சின்னம் தான் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கரும்பு விவசாயி சின்னம் வந்தால் இன்னும் எளிதாக இருக்கும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து கரும்பு விவசாயி சின்னத்தை பார்த்தோன்னா, ஓ இது Naam thamilar katchi அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பதிய வச்சிட்டாங்க, மனசுல பதிய வச்சிட்டாங்க. அதனால வந்து இவங்க வந்து இன்ன வரைக்கும் போய் நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் போய் எங்களுக்கு இந்த சின்னம் வேணும், கடந்த 5 ஆண்டுகளாக இதே சின்னத்தில் நிற்கிறோம், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் டேக்ஸ் கட்டிக்கிருக்கோம், கட்சி சார்பில் வந்து டேக்ஸ் கட்டிக்கிருக்கோம் அப்படின்ட்டு போய் நிற்கிறாங்க. உச்ச நீதிமன்றம், அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லும், அவங்களும் வந்து தேர்தல் கமிஷன் சொன்னதே சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தேர்தல் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, இது அங்கீகரிக்கப்படவே இல்லை. இருந்தாலும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா முதல்ல வர ஆளுகளுக்கு முன்னுரிமை, அதாவது இது வந்து பொது சின்னம், அதாவது கரும்பு விவசாய சின்னம் வந்து பொது சின்னம். அந்த பொது சின்னம்ன்றதுனால வந்து நாங்கள் முதல் கட்டுவாங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு தான் அவங்க தேர்தல் கமிஷன் சொல்லுவாங்க. உச்ச நீதிமன்றமும் அதே சொல்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அந்த தம்பிகள் தொண்டர்கள் எல்லாரும் சரி ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. எப்படியாச்சும் நம்ம வந்து விவசாய சின்னத்தை வாங்கிடுறோம்னு. ஆனால் வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு வந்து நம்மளுக்கே வந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு, நாம் தமிழருக்கு எப்படியாச்சும் இந்த சின்னம் கிடைச்சிருமே அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தா, இருந்தாலும் அவங்க தேர்தல் கமிஷனை வச்சு சொல்றாங்க. இருந்தாலும் அவர் ஒன்று சொல்றாரு, உங்களுக்கு ராசி கிடையாது அப்படிங்கிறாரு. அந்த நீதிபதி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நாம் தமிழருக்கு வந்து ராசி இல்லாத சின்னம், அதனால ராசியான சின்னத்தை வாங்கிக்கன்றாரு. இதை வந்து seeman வந்து கொஞ்சம் கலந்து ஆலோசிக்கணும். ஏன்னா கட்சி அப்படின்னு வந்த பின்னாடி ஒரு ராசி ஈசி பார்க்கணும். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் மூட நம்பிக்கை பல விஷயங்கள் வந்து seeman வந்து எங்களுடைய சின்னத்தை முடக்கினது வந்து மத்திய அரசு தான், மத்தியில் இருக்கும் பாஜக அரசு தான். எப்படியும் வந்து தமிழகத்தில் வந்து நாம் தமிழருக்கான வாக்குகளை சிதைக்கணும், நாம் தமிழருக்கான வாக்குகளை ஃபுல்லாக ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் எங்களுடைய சின்னத்தை வந்து தேர்தல் கமிஷன் மூலம் முடக்கியிருக்காங்க, முடக்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இருந்தாலும் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பல பேர் வந்து அந்த கர்நாடக கட்சி அது ஒரு 5-6 மாநிலத்தில் வந்து அந்த கட்சி இருக்குன்னு சொல்லி அவங்க அப்புறம் இல்லாமல் லெட்டர் பேடு கட்சி அப்படிங்கிறாங்க. லெட்டர் பேடுனாக்க தமிழகத்துலாம் கட்சி இருக்கு. அந்த கட்சி என்னன்னா பாரதிய பிரஜா ஐக்கிய முன்னணி ஐக்கிய கட்சி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கட்சி பேர் வந்து தெரியல, கட்சி பேர் அதெல்லாம் தமிழகத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கட்சிக்கார்ட்ட போய் கேட்டிருக்காங்க. கட்சிக்காரர் வந்து ஏற்கனவே பாரதிய ஜனதால இருந்தவர், பாரதிய ஜனதால இருந்து பிரிஞ்சு வந்து அந்த அதனால தான் பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி அப்படின்னு வச்சிருக்காரு. அந்த கட்சிக்கார்ட்ட போய் கேட்டிருக்காங்க. கேட்டு அவர் ஆக முடியாது, எனக்கு விவசாய சின்னம் தான் வேணும் அப்படின்னு போல இருக்கு. ஏதோ மாஸ்டர் பிளான்ல போட்டு செய்கிறாங்க. அதனால வந்து எப்படியாச்சும் இந்த விவசாய சின்னத்தை வாங்கினோம்னா நம்ம வந்து விவசாயத்தோடு இருக்கிறது வந்து நல்லா பொருந்துது, Naam Thamilar அப்படின்றதுக்கு விவசாய சின்னத்துக்கு பொருந்துது, மேட்சிங் இருக்கு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கிருக்காங்க. ஆனால் வந்து இதுக்கு பல தடைகள் வருது. தடைகள் வந்து அடுத்து வார சின்னம் எப்படி சின்னம் கொடுக்குறாங்கன்னு தெரியல, மக்கள்கிட்ட பதிகிற மாதிரியா மக்கள்கிட்ட பதியாத மாதிரி கொடுக்குறாங்களான்னு தெரியல. இருந்தாலும் வந்து Naam Thamilar வந்து எதற்கும் தயாராக இருக்கு. நீ சின்னம் கொடுத்தாலும் சரி, நாங்கள் அந்த சின்னத்தை வச்சு மக்கள்கிட்ட ரீச் பண்ணுவோம். நீ சின்ன புது சின்னம் கொடுத்தாலும் சரி, அந்த புது சின்னத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி seeman ஒரே தீர்க்கமா இருக்காரு. பல தம்பிகள் வந்து இன்ன வரைக்கும் வந்து நம்பிக்கையோட இருக்காங்க. எப்படியாச்சும் விவசாய சின்னம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த நம்பிக்கை வந்து நிஜமானுன்றதுதான் நம்மளுடைய எண்ணமும்.